இன்சலு 14 சட்டை. பேரு சண்முகம். சண்முகம் S, S, S. பேண்ட்டுலு, சட்டலு, சட்டலு, பேண்ட்டுலு. Video, video, YouTube, YouTube ஆயாகா. நாம்கே, சட்டேகே, உதார்கே, 14கே. வேற என்னடா? ஹிந்தி எப்படியாவது பேசணும்டா. அதை நம்ம மோடி ஐயாவுக்காவது ஹிந்தி பேசணும். என்ன? உதிர்கே, துணிக்கே. Shirt only, only white, white. Only, only white veshti shirt. Only veshti shirt. வண்டி ஆஃப் பண்ணுறா தம்பி. மோடி சார் பெட்ரோலுக்கு காசு தர மாட்டார். ஆஃப் பண்ணு. உதார் மே துணி ஆயேகா, உதார் மே துணி ஆயேகா, ஒயிட் ஆயேகா, வேட்டி ஆயேகா, போட்டின் ஆயேகா, 14 துளி ஆயேகா, ஆயேகா. வேஷ்டி இருக்கா? போட்டின் சட்டை இருக்கா? யா, இருக்கா, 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 இருக்கா. மை சட்டை இருக்கா? வேஷ்டி இருக்கா? ஓப்பன் கர்கோ. இருக்கான்னு நினைக்கிறேன். எஸ், வேட்டியெல்லாம் நம்மளுக்கு தான். எஸ் போட்டிருக்கா பாரு. S, S, S. S, S. S.